அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே இவன் மட்டும் தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். காலையில் நேற்றுலாம் சரியான மழை. நேற்று நைட்டு அட்டி விட்டு பொழந்து கட்டிருச்சு, பயங்கரமான மழை. சரி, இன்னைக்கு காலையில் என்ன பண்ணோம், இந்த கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு, கிண்ணி கோழி கீழே தான் இருக்கா. கிண்ணி கோழியும் இப்போ அவங்க கூட சேர்ந்துருச்சு. மெஜாரிட்டி ஃபுல்லாக அங்கிட்டு அதிகமாகிடுச்சு. ஆ க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டு. ஏன்னா ரொம்ப கச்ச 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 கச்சன்னு இருந்துச்சு குப்பையாக. இந்த ஏ எருவு எடுத்தால் இப்படி போடாதீங்கன்னா கேட்டே தொலைய மாட்டேங்கிறாங்க. இப்படி இதுலேயே தான் போடுறாங்க. இதுக்கு ஒரு வெர்மி கம்போஸ்ட் ஒன்று வாங்கி வச்சுக்கணும், அப்பப்போ எடுத்து அதில் போட சொல்லணும். எல்லாம் எங்கே இருக்குதுங்க? ஏ வாண்டுகளா, எங்கடி இருக்கீங்க? ஆஹா, இந்த தவணையிலையும் இல்லை. அப்படின்னா கீழ் தவணையில் தான் இருப்பாங்க. அங்கே போயிடறானுங்க, கீழ் தவணைக்கு போயிடறானுங்க. அப்பாடி, அப்பப்போ அல்லா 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 அல்லா. ஆ, நேற்று விட்டு போட் பாட்டை கிளப்பிடுச்சு மழை. நல்ல வேலை லேட்டாக பேஞ்சிச்சு. நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே பேஞ்சிச்சு. பேஞ்சாலும் அருமையான மழைங்க. அடி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திருச்சு. அல்லா அல்லா, அம்மாடி. இங்கே இந்த தவணையில் தானே இருக்காங்க, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த நாய் இங்கே வேறு இங்கிட்டு சுற்றுது, அது கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுக்கும் கீழ் தவணைக்கு போயிடுச்சா என்ன? இந்த தவணையிலையும் இல்லை. இந்த இந்நேரம் வரைக்கும் இங்கே உட்காந்துருக்கு, எல்லாம் கரண்டி இருக்குது, பிறண்டு பிறண்டு பிறண்டி வச்சுருக்கு. அம்மாடி, எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? எங்கடா ஆளக்கானா? ஏய், இஞ்சி பார்த்தீங்களா? ஃபுல்லாக குப்பு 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 குப்புன்னு முளைச்சி கிடக்குது இஞ்சி. அந்த இஞ்சி தான் எங்கேயோ மேய்ஞ்சிட்டு இருந்தா. டேங்கப்பா, அங்கே போய் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
எல்லாம் எவ்வளோ தூரம் வந்துடுதுங்க. ஆனால் இங்கிட்டலாம் நல்லா இந்த இது இருக்கிறதுனால சருவு உளுந்து உளுந்து அப்படியே விட்டுருவோமா, அந்த சருவு இருக்கிறதுனால நல்லா மேயுது. கூட இங்கிட்டு இங்கே பார்த்தீங்களா, இங்கிட்டு இவ கூட ஒரு பேட்ச்சு, கருப்பி கூட, அங்கிட்டு அது கூட ஒரு பேட்ச்சு பார்த்தீங்களா, கருப்பு கூட ஒரு பேட்ச் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கருப்பிக்கு மட்டும் எப்படி அந்த ஒரு அறிவு வந்துச்சுட்டே தெரில. அழகாக, அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் ஒரு பூ குழந்த பிறந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அடல்ட் ஏஜில் இருக்க குழந்தைங்க எப்படி அந்த குழந்தைங்கள வந்து பாதுகாத்துக்குவாங்களோ பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி இவ கருப்பி பார்த்தீங்களா, இது கூடயே தான் சுற்றுறது. போ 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 மேலே போங்க. ஆ அங்கே போயிடுச்சு. அம்மாடி ஓடு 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 ஓடு. கையில் சிக்கிறது இல்லை யாரும், அதுக்கு பாட்டு. இது ஃபுல்லாக சைடில் ஃபென்சிங் போட்டோம்னா தைரியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்பாடி போயிட்டாங்களா மேலே? ஓ போ அப்பாடி. ஆ போதுங்க பாரு, எப்படியெல்லாம் போகிறாங்க பாரு. வா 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 வா. எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு சைஸ் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒன்று ரெண்டு இருக்க மாட்டேன் தெரியுது. வா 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 வா. எல்லாம் போயிட்டீங்களா மேலே? இன்னும் யாரும் இருக்கீங்களா? யாரும் இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அப்பாடி. இல்லை இன்னும் ஒரு தவணை இருக்குடி, மேலே போகணும்டி. கிண்ணி கோழியும் இது கூட ஜாயிண்ட் ஆகிடுச்சு. டோட்டல் மெஜாரிட்டி எல்லாம் பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு சேவலை மட்டும் கழட்டி விட்டாங்க. ஹர் இங்கே சரி, எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? மணி என்ன மணி என்னாச்சு இன்னைக்கு? மூணாச்சு. சரி, நம்மளும் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படி போ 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 போ. சாத்தி விட்டுற வேண்டியதான் கையோட. ஓட் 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 ஓட்.
ஏறிட்டாங்களா? ஆ போ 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 போ, எல்லாம் உள்ளார போய் சேரு. ஓடு ஓடு ஓடு. அல்லா, ஓடு ஓடு ஓடு. போ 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 போ. எங்கே அந்த கருப்பு? ஏய் போ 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 போ. இது எப்போ முட்டைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஓடு ஓடு, போ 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 போ. டைம் ஆச்சுடி. நல்லா இவ்வளோ நேரம் மேய்ஞ்சிங்களா? ஓடு போ போ போ. அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. ஓடு ஓடு. எங்கே அவர் துறைய காணா? ஆமாடி. ஓடு ஓடு ஓடு. போ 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 போ. எல்லாம் இருக்குதா? பதினோரு பேரும். ஓடு ஓடு. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. இதில் எத்தனை சேவல் வருது, எத்தனை விடை வரப்போகுதுன்னு தெரியல. வந்தால் தான் தெரியும். போ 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 போ. ஏறு. ஆ அடி ஏ ஏ ஏறு. ஆ ஏறு. ஆ ஒரு சில இது நல்லா பறந்து ஏறிடுது மேலே. ஒரு சில இதுதான் வந்து கொஞ்சம் திணறாங்க மேலே ஏறுறதுக்கு. போ போ போ. எல்லாம் ஏறிட்டாங்க, நீ மட்டும்தான் கடைசி. ஓடு. ஏன் உனக்கு ஏற தெரியலையா? ஆ போ. எல்லாம் ஏறிட்டாங்க பார். ஆ எத்தனை இருக்குது? எங்கே நம்ம சாரவனை காணா? இவங்க எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க உள்ளார. அவரை தான் காணோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. காலையிலலாம் பயங்கர குளிர். அது லேட்டாக தான் திறந்து விட்டேன். நான் அதெல்லாம் இப்போ குஞ்சு பொறிக்க போகுதுன்னு தெரியல. இவனை பார்த்தீங்களா கற்பனை? எத்தனை இருக்குது? எல்லாம் வந்துட்டாங்களா? ஒன்று கூட்டமாக வந்து நிற்கிறப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குதேப்பா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. ஆ okay right. இது சேவலை மட்டும் அவுத்து விட்டோம்னா, துரத்தி விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இவரை மட்டும் தனியாக துரத்திட்டு வர வேண்டியதாக இருக்குது இன்னைக்கு. இல்லாட்டி தானாக வந்துடும். இன்றைக்கி சார் அங்கே போய் கம்முன்ட்டு உக்காந்துட்டார். அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே, அப்படியே போய் உக்காந்துட்டாங்க கம்முன்ட்டு. நம்ம போய் திறந்துட்டு துரத்திட்டு வருது. வா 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 வா, எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. நீ எங்கே போகிற? ஆ வா வா, டேய் டேய் எங்கே போகிற? போ உள்ளே போ உள்ளே போ. ஸோ சாருக்கு எப்படியும் ஒரு ஒரு மாதம் வந்து லீவ். அவங்க ரெண்டு பேரும் அடைய விட்டு இறங்குற வரைக்கும், அடையிலேருந்து இறங்குற வரைக்கும் இவருக்கு வந்து ஃப்ரீ. பாருங்க, அப்படியே யாராச்சும் மாட்டுவாங்களான்ட்டு தேடிக்கிட்டு இருக்கான். எல்லாம் குஞ்சுங்க இருக்கனால கொஞ்சம் சிங்கிளாகவே சுற்றுறான். ஓகே, வரட்டுமா?